Praise God. எல்லாருக்கும் வணக்கம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதமான நாள். ஸோ ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறைய இடத்துக்கு டி அடிக்ஷன் சென்டருக்கு கவுன்சிலிங்க்கு போயிருந்தேன். ஆனால் தேவன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சென்னை பகுதியில் இருக்கிற ஒரு டி அடிக்ஷன் சென்டருக்கு கவுன்சிலிங்காக என்ன கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக வந்து நான் இங்கே கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி இருக்க ஜனங்களுக்காக நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஸோ எங்கே பார்த்தீங்கன்னா எங்கே கவுன்சிலிங்க்கு நான் போனனோ இன்னைக்கு நான் கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு தேவன் என்னை மாற்றி வைத்திருக்கிறார். தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். பிரைஸ் காட். எல்லாருக்கும் வணக்கம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ ரொம்ப வருஷங்களாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியில அடிமையாக இருக்கிறவங்க, அந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறவங்களுக்காக நான் வந்து ஜெபிக்கிறது வழக்கமாக இருந்துச்சு. ஸோ நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கு வந்து நான் அடிமையாக இருந்தனால நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து, அதாவது மூணு டி அடிக்ஷன் சென்டர் போய் கவுன்சிலிங்க்கு எனக்கு கொடுத்தாங்க. எவ்வளவோ வந்து கேட்டாலும் என்னால் வந்து அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர முடியாமல், ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் நான் வந்து பட்டேங்கிறது நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன். ஸோ சாகர் நிலைமையில தேவனை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து விடுதலையாகி, ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவன் ஒரு அற்புதத்தை செய்தனால இன்னைக்கு நான் வந்து உயிரோடு இருக்கிறேன். அப்போ எனக்கு நான் அந்த விஷயத்திலிருந்து வெளியே வந்தனால, அந்த குடியிலும் போதையிலிருந்து நான் வெளியே வந்த இந்த விஷயத்தினால தேவன் என்னுடைய இருதயத்தை மாற்றி யார் யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்காக ஜெபிக்க வைத்தாரு. ஸோ இத்தனை வருஷம் அதை ஜெபிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் ஒரு புதிய ஒரு அற்புதம் செய்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சென்னையில இருந்து எனக்கு ஒரு சென்டர்ல இருந்து கால் வந்துச்சு. சிஸ்டர் ஷாம்லா அவர்கள் வந்து என்னுடைய வீடியோ பார்த்து அவங்க எனக்கு கால் பண்ணி அப்போ கேட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு டி அடிக்ஷன் சென்டர்லேருந்து கால் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து இங்கே இருக்கிற ஜனங்கள், இங்கே இருக்க மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ அப்போ தான் நான் நினச்சேன், தேவன் நாம் வந்து ஜெபித்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் வந்து நிறைவேற்றுறாருன்னு சொல்லி. ஸோ அந்த சென்டருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா turning point turning point foundation M D mister Praveen Kumar. So அவரையும் போய் நான் மீட் பண்ணி அந்த சென்டருக்கு நான் போயிருந்தேன். போய் அவங்களெல்லாம் மீட் பண்ணி ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவன் அந்த இடத்துல ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதே போல் எனக்கு வந்து பிரவீன் சாரும் ஷாமலா சிஸ்டரும் எனக்கு வந்து அந்த வாய்ப்புகளை கொடுத்ததுக்காக அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் மறுபடியும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஸோ தேவனுக்கு மகிமை உண்டாகுவதாக. அங்கே போய் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளோட ஆ, அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு தேவன் கிருபை செய்தார்.
அப்துல் சலீம் கிட்ட எப்படி இறைவன் வந்தார் அப்படிங்கிறது தான். வந்து என்ன ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து எப்படி மீட்டெடுத்தார், இதுதான் நான் வந்து இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இப்ப நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறோம், இவர்தான் நமக்கு உதவி செய்தாரு, நம்ம இவங்க கூட தான் இருக்கிறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பெற்றோர் சொல்லி தான் நம்ம வந்து கேட்டிருப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா, அப்பா அம்மா சொல்லிதான் நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். சோ இவர் தான் கடவுள், ஓ இப்படிதான் வணங்கணுமா, ஓ இதுதான் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி பெற்றோர் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம வந்து ஒரு கடவுளை ஃபாலோ பண்ணிருப்போம், தவிர உணர்ந்திருக்க மாட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த மக்களை பார்க்கும்போது. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டுகள்ல இருந்து தேவன் வந்து சீக்கிரமா விடுதலை பண்ண போறாருங்கிற ஒரு நிச்சயம், ஒரு உறுதியான ஆண்டவருடைய வார்த்தைகளோட வந்து அங்க பேசும்போது அங்க இருக்கிற அத்தனை நண்பர்களும் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு, உண்மையாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைச்சிருச்சு இன்னைக்கு அப்படிங்கிறவரு ஹாப்பியா இருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னுடைய வாழ்க்கையில நடந்த அத்தனையும் அவங்க கிட்ட நான் ஷேர் பண்ணும்போது ஸோ அவங்க வந்து நிறைய பேர் வந்து அந்த ஸ்பாட்லேயே மனம் திரும்பினாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவத்திலேருந்து விடுதலை ஆனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் ஒரு புதிய அனுபவத்துக்குள்ள என்னை கொண்டு போச்சு. ஸோ தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். சாட்சிகளை கேட்ட பிரவீன் சார் அவர் திரும்பி என்ன பண்ணாரு, அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, ஸோ அவருடைய ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன் சென்டர்னு சொல்லி அவங்களும் ஒரு அவங்களும் அதே மாதிரி ஒரு டி அடிக்ஷன் சென்டர் வைத்திருந்தாங்க சென்னையில். நான் வந்திருக்கேன்னு சொல்லி அவங்களுக்கு கிட்ட சொல்லி அவங்களுடைய சென்டருக்கு வர வர சொன்னாங்க. அன்னைக்கே வந்து திருப்பியும் நாங்கள் மத்தியானத்துக்கு மேலே அவருடைய சென்டருக்கு போய் அங்கே இருக்கிற ஜனங்களையும் பார்த்து மீட் பண்ணி அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட்சிகளோட ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லி அவங்களுக்கு ஜெபித்தது ரொம்ப வந்து ஆசீர்வாதமாக இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேச பேச அவங்க அழுதது, கண்ணீர் விட்டது, இதெல்லாமே பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ தேவன் வந்து எப்படியாச்சும் இவங்களை வந்து கண்டிப்பா அந்த பழக்கத்துல இருந்து தேவன் சீக்கிரமா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் விடுதலை கொடுக்க போறாருங்கிற ஒரு நிச்சயம் வந்துச்சு.
இன்னைக்கு பாருங்க, நான் எங்க இருந்து வந்தனோ அதே ஒரு இடத்துல வந்து கடவுள் நிறுத்தி உங்க முன்னாடி ஒரு சாட்சியா கடவுள் நன்றி சொல்லுவோமா? நன்றி, நன்றி இயேசப்பா. என்னுடைய பேர் வந்து அப்துல் சலீம். எனக்கு இயேசுக்கு சம்பந்தமே கிடையாது. இங்க யாரெல்லாம் முஸ்லீம்? கிறிஸ்துவர். யாரெல்லாம் கிறிஸ்டியன்?
கண்டிப்பா நம்ம இதுல இருந்து வெளியே வந்துருவோம் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே வந்து உள்ள மனசுல ஒரு நிச்சயம் வந்துச்சு. ஸோ தொடர்ந்து நீங்க பார்க்குற எல்லா தேவனுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாருமே அவங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். சீக்கிரமா அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வந்து வெளியே வரணும். ஸோ நான் திரும்பியும் ஒரு வார்த்தை நான் சொல்றேன், நிறைய பேர் இன்னும் குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் இருந்துச்சுன்னா உடனடியா அந்த குடி பழக்கத்துலேருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மரணத்துக்கு கொண்டு போயிடும். பார்த்தீங்கன்னா அந்த மரண எண்டில் போய் தேவன் என்னை வந்து அதுலேருந்து மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒருவேளை உங்க வீட்டில் யாராச்சும் இந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்காங்க, குடித்துட்டு அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னா அவங்க மேலே நீங்க வந்து கசந்து கொள்ளாதீங்க, அவங்கள திட்டாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி வர அந்த ஒரு பிரச்சனைனால தான் அவங்க வந்து விட முடியாம இருக்கிறாங்க. சீக்கிரமா அதுலேருந்து வெளியே வந்துருவாங்க.
ஸோ எனக்கு சுகம் கொடுத்த தேவன் உங்க அனைவருக்கும் கொடுப்பார்.
பிரவீன் சாரும் ஷாமலா சிஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஜனங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து துணிஞ்சு அவங்க செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தேவன் அவங்கள வந்து ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம். என்னன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். உடனடியாக அங்கே சேர்ந்து அவங்க உடம்புக்குள்ளே இருக்க அந்த ஆல்கஹால் எல்லாத்தையும் முதல்ல வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்து அதெல்லாம் எடுத்து ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுத்து சூப்பராக நடத்திட்டு நடத்தி கொண்டு வராங்க. ஸோ இந்த சென்டர் ரெண்டு சென்டரையும் தேவன் ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் பார்க்குற எல்லா அனைவரும் அவங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, என்ன குடிச்சிட்டு எப்படி நான் சுத்திக்கிட்டு இருந்தேன். நான் கவுன்சிலிங்க்கு போயிருந்த இடத்துல இன்னைக்கு தேவன் என்ன அநேக இடத்துக்கு கவுன்சிலிங்க்கு கூட்டிட்டு போறார். எப்பேற்பட்ட நம்மளுடைய காட். கர்த்தருக்கு மகிமை உண்டாகுவதாக. Thank you, thank you, thank you. என்னை எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிற நல்ல தகப்பனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து என்னுடைய ஊழியத்திற்காக, எங்களுடைய ஊழியத்திற்காக நீங்க எல்லாரும் பார்க்குறவங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.